விழுப்புரத்தில் பள்ளி மாணவ மாணவியர் கோடைக்கால விடுமுறை நாட்களை வீணாக செலவிடாமல் விளையாட்டின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்க பயன்படுத்தி வருகின்றனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நடைபெற்று வரும் பயிற்சிகளில் அவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றிருப்பது பற்றிய செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கொளுத்தும் கோடை வெப்பத்தையும் பொருட்படுத்தாது தீவிரமாக பயிற்சி பெற்று வரும் இவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் 15 நாட்கள் விழுப்புரம் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சியில் இரு பாலரும் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். கபடி, தடகளம், கைப்பந்து, மல்லர் கம்பம் உள்ளிட்ட விளையாட்டுகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் 2 மணி நேரம் அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. குறிப்பாக மல்லர் கம்பம் கலையை முறைப்படி பயில மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது.
இங்கே விழுப்புரம் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையிலேருந்து இங்கே மே மாதம் ஸ்பெஷலாக கோடை பயிற்சி முகாம் நடத்துகிறாங்க. இது நாங்கள் லீவில் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறதால எங்களுக்கு இந்த கோடை பயிற்சி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நிறைய ஸ்பெசிஃபிக்காக சொல்லித்தராங்க. இங்கே வந்து மல்லர் கம்பம், கயிறு மல்லர் கம்பம், தொங்கு மல்லர் கம்பம் சொல்லி தந்துட்டுருக்காங்க. மார்னிங் ஈவினிங் கிளாஸ் போயிட்டுருக்கு.
எஸ்டிஐடியில் 15 நாள் கேம்ப் நடக்குது. அதில் நிறையா கற்றுக்கிறேன். முக்கியமாக நான் மல்லர் கம்பம் வித்தையை தான் ரொம்ப அதிகமாக கற்றுக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பயிற்சி பெறும் மாணவர்களுக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் செய்துள்ளது. கோடை பயிற்சியின் போது சத்தான பால் மற்றும் பானங்களும் மாணாக்கர்களுக்கு வழங்கப்படுகின்றன. 15 நாட்கள் பயிற்சி என்ற போதும் தங்களுக்கு விருப்பமான விளையாட்டுகளை கற்றுக்கொள்ள மாணவர்களிடையே பெரும் ஆர்வம் காணப்படுவதாக பயிற்சியாளர்கள் கூறுகின்றனர்.
இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாலிபால், கபடி, அத்லெட், ஹேண்ட்பால், மல்லர் கம்பம் இது மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. மல்லர் கம்பம் பார்த்தீங்கன்னா 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த கேம்பில் வந்து ஸ்பெஷலாக வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணி நிறையா கற்றுட்ருக்காங்க.
ஒரு கேம்ப், சம்மர் கேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. யார் யார் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் எல்லாருமே எடுத்து இங்கே விழுப்புரத்தில் வந்து கேம்ப் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே என்கரேஜ் பண்ணி ஸ்போர்ட்ஸில் ஒரு நல்ல ஒரு அவேர்னஸை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் வந்து பிள்ளைங்க வளர்கிறதுக்கு நல்லா இப்போ எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய கோரிக்கையாக நான் வைக்கிறேன். நான்.
Handball, volleyball, kabaddi, athletics, Mallakhamb இந்த 5 கேம்ஸில் ஏறக்குறைய 150 பேர்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. காலையிலையும் மாலையிலையும் பயிற்சி பெறுறாங்க. இவங்களுக்கு நம்ம அரசாங்கத்தின் மூலமாக ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. இந்த கேம்ப் வந்து 13ஆம் தேதி முடிவடைகிறது. இதுக்குண்டான சர்டிஃபிகேட் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இது மாதிரி லீவ் கோடை காலத்தில் வந்து பயிற்சி பெறுறது வந்து பிள்ளைங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கோடைக்கால பயிற்சி முகாம் விளையாட்டுகளில் சாதிக்கும் வேட்கையை தூண்டியிருப்பதாக மாணவர்கள் கூறுகின்றனர். 15 நாட்கள் கோடைக்கால பயிற்சிக்கு பிறகு தாங்கள் சார்ந்துள்ள விளையாட்டுகளில் தொடர்ந்து பயிற்சி பெற்று போட்டிகளில் பங்கேற்று வெற்றி கோப்பைகளை கைப்பற்றுவோம் என மாணவ மாணவியர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
Sun News செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ப. சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.